ஹை போஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்று தங்கம் மற்றும் வெளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுபடியாக சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க ஃபஸ்ட்டு நம்ம வெளியோட விலை பார்க்கலாம் ஒரு கிராம் வெளியோட விலை நூற்றி இருபது ரூபாய் ஒரு கிலோ வெளியோட விலை ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் தூய தங்கத்தின் விளையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது ஒரு கிராமுக்கு நாற்பத்தி ஒன்பது ரூபாய் கூடியிருக்கு ஒரு சவரின் கோல்டு பிரைஸ் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி பன்னிரெண்டு ஒரு சவரனுக்கு முன்னூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் கூடியிருக்கு எயிட்டின் கேரட் கோல்டு பிரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி நானூற்றி எண்பது ஒரு கிராமுக்கு நாற்பது ரூபாய் கூடியிருக்கு ஒரு சவரின் கோல்டு பிரைஸ் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி நாற்பது ஒரு சவரனுக்கு முன்னூத்தி இருபது ரூபாய் கூடியிருக்கு ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி அறுபத்தி அஞ்சு ஒரு கிராமுக்கு நாற்பத்தி அஞ்சு ரூபாய் கூடியிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது ஒரு சவரனுக்கு முன்னூத்தி அறுபது ரூபாய் வரைக்கும் தனது விலை வந்து இன்னைக்கு ஒரே நல்லா கூடியிருக்குங்க